Taste Daily. Taste the Daily.
திருவாரூரில் ஸ்டாலின் அரசு வாய்க்கால்களை தூர்வாராமல் விட்டதால் ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்கள் பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. மன்னார்குடி, நீடாமங்கலம், கோட்டூர் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருகிறது. இதனால் அப்பகுதியில் உள்ள சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் விளை நிலங்களில் மழைநீர் சூழ்ந்து நெற்பயிர்கள் அழுகும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. திறனற்ற ஸ்டாலின் அரசு வாய்க்கால்களை தூர்வாராததால் விளை நிலங்கள் வீணாகும் நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
தூர்வாரும் பணி ஒழுங்கா இல்லாதனாலதான் இந்த வந்து இவ்வளவு பாதிப்புகள் உள்ள வரும். பாசனமும் கடுமையாகுது. மேல்மட்டம், நடுமட்டம், கடமட்டம் வரலையும் என்னன்னா பாசனமும் பெருசா பாதிக்குது. அதே மாதிரி மழை பெஞ்சுன்னா நாங்கள் வடியா வரதுக்கு தண்ணி வடிகால் சரியா இருந்தானே வடியும் உங்களுக்கு. வடிகாலையும் தூர் வரணும். இந்த வருடத்தினாலும் வர்ற வருடத்தினாலும் 24 25 நாளும் அரசாங்கம் முறையா நிதி ஒதுக்கி இந்த தூர்வாரும் பணியை ஒழுங்கா நடத்தணும்.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே 1 கோடி ரூபாய் மதிப்பில் நடைபெற்ற சாலை பணி தடுத்து நிறுத்தப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கிண்ணிமங்கலம் ஊராட்சி விரிவாக்கம் VIP நகர் மற்றும் KS நகர் பகுதியில் 200க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இங்கு நீண்ட நாட்களாக முறையான சாலை வசதி இல்லாத நிலையில் பொதுமக்களின் நீண்ட போராட்டத்திற்கு பின் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மெட்டல் சாலை அமைப்பதற்கான பணி தொடங்கியது. அந்த பணியை 2வது வார்டு உறுப்பினர் தனலட்சுமியின் கணவர் முருகன் தடுத்து நிறுத்தியதாக தெரிகிறது. இதனால் ஆவேசமடைந்த பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதுடன் மாவட்ட ஆட்சியர் நேரடியாக விசாரணை நடத்த கோரிக்கை விடுத்தனர்.
VIP நகருக்கு 1 கோடி ரூபாயும் 50 லட்சமும் KS நகருக்கு 50 லட்ச ரூபாய்க்கும் ஒதுக்கீடு செஞ்சு வேலை தொடங்குற நேரத்தில் ஒருத்தருடைய பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் வேலையை நிறுத்துறது வந்து எங்களுக்கு சரியாக படலை. இந்த முருகன் என்பவருடைய பேச்சுக்காக இது பண்ணுறீங்க. நாங்கள் இதே நிலைமை தொடர்ந்ததுன்னா நாங்கள் பெரிய லெவலில் போராடுவோம். அதை எப்படியாவது எங்களுக்கு சாலையை கூடிய விரைவில் இந்த அரசு அதிகாரிகள்லாம் இங்கே நீங்கள் வாங்க, எங்கள் இடத்துக்கு வாங்க, எத்தனை பேர் இருக்கிறோம், முறையாக வீடு கட்டியிருக்கிறோமா, முறையற்ற முறையில் வீடு கட்டியிருக்கோமான்றதை வந்து பாருங்கள்.
200 வீடுமே நாங்கள் அப்ரூவ்டு வாங்கி தான் வீடு கட்டியிருக்கோம். எல்லா ரசீதும் போட்டுட்டு தான் இருக்கோம், எல்லாமே கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஒரு ஆள் சொல்கிறதுக்காண்டி ஏன் இந்த அதிகாரிகள் வந்து போட்ட ரோடை ஏன் நிப்பாட்டுறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. வந்து நீங்கள் அதிகாரிகள் வந்து ஆய்வு செஞ்சுட்டு மக்கள்கிட்ட நீங்கள் கோரிக்கையை கேளுங்க, கேட்டுக்கிட்டு அப்புறம் இது பண்ணுங்க. இருக்கிற வீடு எப்படி இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அது வந்து அதான் கலெக்டர்கிட்ட இன்றைக்கி போய் மனு கொடுத்துருக்கோம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே அரசு பள்ளி மாணவனை ஆசிரியர் ஒருவர் சாதி பெயர் கூறி தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருநாவலூர் அரசு மேல்நிலைப்பள்ளி கணித பாட ஆசிரியர் ஜெயசங்கரை 12ஆம் வகுப்பு மாணவர்கள் கேலி செய்ததாக கூறப்படுகிறது.
இந்த நிலையில் ஆசிரியர் ஜெயசங்கர் தன்னை பெயர் கூறி அழைத்தது நீதான் என கூறி மாணவனை சாதி பெயர் சொல்லி திட்டியதோடு செருப்பு காலால் எட்டி உதைத்து தாக்கியதாக தெரிகிறது. இதில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் மாணவர் தற்கொலை செய்ய போவதாக கூறி வரும் நிலையில் தகவல் அறிந்து பள்ளிக்கு விரைந்து சென்ற பெற்றோர்கள் தலைமை ஆசிரியரிடம் ஆசிரியர் ஜெயசங்கர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வாக்குவாதத்தில் ஈடுபட்டது பரபரப்பானது. திமுக அரசின் பள்ளி கல்வித்துறை இதுபோன்ற சம்பவங்கள் குறித்து நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது பொதுமக்களிடையே கடும் விரக்தியை ஏற்படுத்தியுள்ளது.
ஸ்கூல்ல நாங்க கேட்க வர்றது என்னன்னா, அவனே தப்பு பண்ணியிருந்தா கூட அவனை கூப்பிட்டு போயிட்டு ஹெட் மாஸ்டர்கிட்ட ஒப்படைச்சிருக்கணும். இல்லையா பேரண்ட்ஸ் கால் பண்ணி உங்க பையன் இப்படி பேசுறான்னு சொல்லியிருக்கணும். அடிச்சதும் தப்பு தான், சப்பல் காலால ஒரு ஸ்டூடெண்ட்டை வச்சதும் தப்பு தான், அதுலயும் புறம்போக்குன்ற வார்த்தையை பேசியிருக்க கூடாது. இத மாதிரி தேவை சொல்ல எப்படி சொல்றதுன்னு தெரியல, அசிங்கமான வார்த்தையை பேசி கேஸ்ட்டை மட்டுமே மென்ஷன் பண்ணி பேசுனதும் தப்பு தான். அதனால அவன் சூசைட் அட்டன் பண்ண போறான்னு நிக்கிறான். அந்த சார் மேல தக்க நடவடிக்கை கண்டிப்பா எடுத்தே ஆகணும்.
தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் வரும் 23ஆம் தேதி உருவாகும் காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த இரு தினங்களில் தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதனால் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ள வானிலை ஆய்வு மையம் 24 மணி நேரத்திற்குள் 11 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை விடுத்துள்ளது. நவம்பர் 25, 26 ஆகிய தேதிகளில் தமிழகத்தில் இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.